தற்குறி தற்குறினு சொல்றீங்கள்ல இந்த தற்குறிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உங்க அரசியலையே கேள்விக்குறி ஆக்க போறாங்க இவங்க யாரும் தற்குறிகள் கிடையாது தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட மாற்றத்துக்கான அறிகுறி சும்மா லோஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறினர் காஞ்சிபுரத்தில் நடந்த விஜய் மக்கள் சந்திப்பில் தவிக தலைவர் விஜய் விமர்சனம் அது என்னப்பா அது மக்கள் எல்லாரும் உங்களுக்கு அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொலிகள் அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க இந்த தற்கொலை தற்கொலை சொல்றீங்கல்ல இந்த தற்கொலை எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்வி குறியாக்க போறாங்க இவங்க யாரும் இங்க தற்கொலை எல்லாம் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி இவங்க தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி